வேலும் மயிலும் சேவலும் துணை. திருநாவுக்கரசர் இயற்றிய போற்றித் திருத்தாண்டகம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னைக் கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத் தொலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரெங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடுகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியென் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்று எய்தாய் போற்றி, போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகமசைத்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியென் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகியோடு முகிலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தி ஆடல் உகந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வாரொருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய்ச் சென்று திரண்டாய் போற்றி. தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூட்சி புணர்த்தாய் போற்றி. போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய்ப் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. இமையாதுயிராதிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாகத் தனைத்தாய் போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி. அமையா அருணஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழுந்தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீல அகலமுடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பண்ணாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டேயன் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.